මගේ ආදර අම්මේ.
எனது அன்புள்ள அம்மா.
දසමස කුස දරා මා ඇදි දැඩි කළ අම්මේ. දසමස කුස දරා මා ඇදි දැඩි කළ අම්මේ.
10 மாதம் வயிற்றில் சுமந்து ஆளாக்கிய அம்மா. 10 மாதம் வயிற்றில் சுமந்து ஆளாக்கிய அம்மா.
ඔබ නිදි මැරා මා නිදි කෙරුවා අම්මේ. ඔබ නිදි මැරා මා නිදි කෙරුවා අම්මේ.
நீ நித்திரை விழித்து என்னை தூங்க வைத்தாய் அம்மா. நீ நித்திரை விழித்து என்னை தூங்க வைத்தாய் அம்மா.
ඔබ ලේ හිරිහැර මට පෙව්වා අම්මේ. ඔබ ලේ හිරිහැර මට පෙව්වා අම්මේ.
உன் இரத்தத்தை பாலாக்கி எனக்கு பாலாக்கினாய் அம்மா. உன் இரத்தத்தை பாலாக்கி எனக்கு பாலாக்கினாய் அம்மா.
මම කවදත් ණය ගෙදීයි මා ආදර අම්මේ. මම කවදත් ණය ගෙදීයි මා ආදර අම්මේ.
நான் என்றென்றும் உனக்கு கடனாளி அம்மா. நான் என்றென்றும் உனக்கு கடனாளி அம்மா.
හිරුත් නුඹයි මගේ ලෝකය එළිය කළ අම්මේ. හිරුත් නුඹයි මගේ ලෝකය එළිය කළ අම්මේ.
சூரியனும் நீதான் என் உலகத்தை வெளிச்சமாக்கிய அம்மா. சூரியனும் நீதான் என் உலகத்தை வெளிச்சமாக்கிய அம்மா.
සඳත් නුඹයි මගේ ලෝකය එළිය කළ අම්මේ. සඳත් නුඹයි මගේ ලෝකය එළිය කළ අම්මේ.
சந்திரனும் நீதான் என் உலகை வெளிச்சமாக்கிய அம்மா. சந்திரனும் நீதான் என் உலகை வெளிச்சமாக்கிய அம்மா.
නුඹම තමා මගේ ලෝකය මිනි පහන අම්මේ. නුඹම තමා මගේ ලෝකයේ මිනි පහන අම්මේ.
இந்த உலகத்தின் விடிவெள்ளி நீதான் அம்மா. இந்த உலகத்தின் விடிவெள்ளி நீதான் அம்மா.
නුඹම තමා මගේ ලෝකයේ මහ රැජින අම්මේ. නුඹම තමා මගේ ලෝකයේ මහ රැජින අම්මේ.
இந்த உலகத்தின் மகாராணி நீதான் அம்மா. இந்த உலகத்தின் மகாராணி நீதான் அம்மா.
නුඹම තරම් කවුරුත් මට ආදරය නෑ අම්මේ. නුඹම තරම් කවුරුත් මට ආදරය නෑ අම්මේ.
உன்னைப் போல் வேறு யாரும் எனக்கில்லை அம்மா. உன்னைப் போல் வேறு யாரும் எனக்கில்லை அம்மா.
නුඹ තරම් සෙනෙහසක් කිසිවෙකු නෑ අම්මේ. නුඹ තරම් සෙනෙහසක් කිසිවෙකු නෑ අම්මේ.
உன்னைப் போல் பாசம் வேறு எவரும் இல்லை அம்மா. உன்னைப் போல் பாசம் வேறு எவரும் இல்லை அம்மா.
නුඹ තරම් සැනසිල්ලක් කොහෙවත් නෑ අම්මේ. නුඹ තරම් සැනසිල්ලක් කොහෙවත් නෑ අම්මේ.
உன் அளவிற்கு நிம்மதி வேறு எங்கும் இல்லை அம்மா. உன் அளவிற்கு நிம்மதி வேறு எங்கும் இல்லை அம்மா.
නුඹ තරම් වටිනා කෙනෙක් වෙන නෑ අම්මේ. නුඹ තරම් වටිනා කෙනෙක් වෙන නෑ අම්මේ.
உன் அளவிற்கு பெரும் சொத்து வேறு எங்கும் இல்லை அம்மா. உன் அளவிற்கு பெரும் சொத்து வேறு எங்கும் இல்லை அம்மா.
දෙවියන් මා ඉදිරියට ඇවිත් ඇහුවොත් අම්මේ. දෙවියන් මා ඉදිරියට ඇවිත් ඇහුවොත් අම්මේ.
கடவுள் என் முன் வந்து கேட்டால் அம்மா. கடவுள் என் முன் வந்து கேட்டால் அம்மா.
මා ඉල්ලන වරම නුඹ ආයුෂ පමණයි අම්මේ. මා ඉල්ලන වරම නුඹේ ආයුෂ පමණයි අම්මේ.
நான் கேட்கும் ஒரே வரம் உன் ஆயுள் அம்மா. நான் கேட்கும் ஒரே வரம் உன் ஆயுள் அம்மா.
මා ජීවන් වෙන තුරු නුඹේ ජීවන් වුවහොත් අම්මේ. මා ජීවන් වෙන තුරු නුඹ ජීවන් වුවහොත් අම්මේ.
நான் வாழும் வரை நீ வாழ்ந்தால் அம்மா. நான் வாழும் வரை நீ வாழ்ந்தால் அம்மா.
එයට වඩා වෙන සතුටක් මට නෑ අම්මේ. එයට වඩා වෙන සතුටක් මට නෑ අම්මේ.
அதைவிட பெரும் இன்பம் வேறில்லை அம்மா. அதைவிட பெரும் இன்பம் வேறில்லை அம்மா.
මා ඉපදෙන විට නුඹ වේදනාව දැනුණා අම්මේ. මා ඉපදෙන විට නුඹ වේදනාව දැනුණා අම්මේ.
நான் பிறக்கும் போது நீ பட்ட வேதனை உணர்ந்தேன் அம்மா. நான் பிறக்கும் பொழுது நீ பட்ட வேதனை உணர்ந்தேன் அம்மா.
එයයි මා ඉපදුණු කමෙන් හයියෙන් ඇඬුවේ අම්මා. එයයි මා ඉපදුණු කමෙන් හයියෙන් ඇඬුවේ අම්මේ.
அதனால் தான் நான் பிறந்தவுடன் சத்தமாக அழுதேன் அம்மா. அதனால் தான் நான் பிறந்தவுடன் சத்தமாக அழுதேன் அம்மா.
නුඹ හිරි සුවඳ අදටත් මට දැනෙනවා අම්මේ. නුඹ හිරි සුවඳ අදටත් මට දැනෙනවා අම්මේ.
உன் பாலின் வாசம் இப்பொழுதும் உணர்கிறேன் அம்மா. உன் பாலின் வாசம் இப்பொழுதும் உணர்கிறேன் அம்மா.
අපි නිවසේ දෙවියන් නුඹය මගේ අම්මේ. අපි නිවසේ දෙවියන් නුඹය මගේ අම්මේ.
எமது இல்லத்தின் கடவுள் நீதான் அம்மா. எமது இல்லத்தின் கடவுள் நீதான் அம்மா.
නුඹ ආදරය තරම් මග සයුර ගැඹුර නෑ අම්මේ. නුඹ ආදරය තරම් මග සයුර ගැඹුර නෑ අම්මේ.
உன் அன்பைப் போல் கடல் ஆழமில்லை அம்மா. உன் அன்பைப் போல் கடல் ஆழமில்லை அம்மா.
නුඹ සෙනෙහස තරම් මග මෙර උස නෑ අම්මේ. නුඹ සෙනෙහස තරම් මග මෙර උස නෑ අම්මේ.
உன் பாசத்தைப் போல் மலை உயரமில்லை அம்மா. உன் பாசத்தைப் போல் மலை உயரமில்லை அம்மா.
නුඹේ සැනසිල්ලට වඩා වෙන කිසිවෙක් නෑ අම්මේ. නුඹ සැනසිල්ලට වඩා වෙන කිසිවෙක් නෑ අම්මේ.
உன் ஆறுதலை விட வேறு எதுவும் இல்லை அம்மா. உன் ஆறுதலை விட வேறு எதுவும் இல்லை அம்மா.
නුඹ තරම් වටිනා සම්පතක් වෙන නෑ අම්මේ. නුඹ තරම් වටිනා සම්පතක් වෙන නෑ අම්මේ.
உன்னைப் போல் பெரும் சொத்து வேறெதுவும் இல்லை அம்மா. உன்னைப் போல் பெரும் சொத்து வேறெதுவும் இல்லை அம்மா.
මා නලවන්න නුඹ ගයූ ගීත මතකයි අම්මේ. මා නලවන්න නුඹ ගයූ ගීත මතකයි අම්මේ.
என்னை தாலாட்ட நீ பாடிய பாடல்கள் நினைவுள்ளதம்மா. என்னை தாலாட்ட நீ பாடிய பாடல்கள் நினைவுள்ளதம்மா.
නුඹ මට කියූ කතන්දර අදටත් මතකයි අම්මේ. නුඹ මට කියූ කතන්දර අදටත් මතකයි අම්මේ.
நீ சொன்ன கதைகள் இன்றும் நினைவுள்ளதம்மா. நீ சொன்ன கதைகள் இன்றும் நினைவுள்ளதம்மா.
මා හට කියා දුන් කොන්ද පුරුදු මතකයි අම්මේ. මා හට කියා දුන් කොන්ද පුරුදු මතකයි අම්මේ.
எனக்கு நீ சொல்லித் தந்த நற்பழக்க வழக்கங்கள் நினைவுள்ளதம்மா. எனக்கு நீ சொல்லித் தந்த நற்பழக்க வழக்கங்கள் நினைவுள்ளதம்மா.
මා ඇකුරට කැවූ මුල්ම දවස මතකයි අම්මේ. මා ඇකුරට කැවූ මුල්ම දවස මතකයි අම්මේ.
என்னை பள்ளிக்கு அனுப்பிய முதல் நாள் இன்றும் நினைவுள்ளதம்மா. என்னை பள்ளிக்கு அனுப்பிய முதல் நாள் இன்றும் நினைவுள்ளதம்மா.
නිම්හිම් නදී සෙනෙහස ඔබයි අම්මේ. නිම්හිම් නදී සෙනෙහස ඔබයි අම්මේ.
அளவற்ற பாசம் நீதான் அம்மா. அளவற்ற பாசம் நீதான் அம்மா.
සිත නිවෙන සැනසුම ඔබයි අම්මේ. සිත නිවෙන සැනසුම ඔබයි අම්මේ.
மனதை ஆற்றும் நிம்மதி நீதான் அம்மா. மனதை ஆற்றும் நிம்மதி நீதான் அம்மா.
පිරිය දෙන ජීවය ඔබයි අම්මේ. පිරිය දෙන ජීවය ඔබයි අම්මේ.
ஊக்கப்படுத்தும் உயிரும் நீதான் அம்மா. ஊக்கப்படுத்தும் உயிரும் நீதான் அம்மா.
ගෙදර මා වඳිනා දෙවියන් ඔබයි අම්මේ. ගෙදර මා වඳිනා දෙවියන් ඔබයි අම්මේ.
வீட்டில் நான் வணங்கும் தெய்வம் நீதான் அம்மா. வீட்டில் நான் வணங்கும் தெய்வம் நீதான் அம்மா. நன்றி.